அப்போ காலேஜ் ஓப்பன் பண்ணதுக்கான ரீசன் என்ன சார்?
நான் காலேஜ் ஆரம்பித்தது வந்து 2006இல். அதனால் அது மோர் தென் 20 இயர்ஸ் பேக். எனக்கு அப்போ வந்து என்கிட்ட நிறைய வந்து நான் இந்த கன்சீவ் ஆகி கர்ப்பமாக இருக்கவங்கள பார்க்குறக்காண்டி எனக்கு நிறைய பேஷண்ட் வருவாங்க. அவங்க எல்லாருமே செக்ஸ் பார்க்குறதுக்காக வேண்டி ரொம்ப பேர் ரொம்ப ப்ரெஷர்லாம் கொடுப்பாங்க. நிறைய தெரிஞ்சவங்க மூலமாக வருவாங்க. அப்போ வந்து செக்ஸை பார்த்துட்டு டெர்மினேட் பண்ணுறது அது ஒரு பெரிய ஃபேஷன் ஆயிடுச்சு. ஃபீமேல் சைல்டை வந்து அபார்ட் பண்ணுறது. அதுக்கு வந்து நான் ஏதாவது ஒரு சொல்யூஷன் ஏதாவது எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத திங்க் பண்ணித்தான் நான் இந்த ஃபீமேலுக்கு மட்டும் தனியாக ஒரு எஜுகேஷன் கொடுத்து ஃபீமேலை டெவலப் பண்ணால் இந்த மாதிரி ஒரு மர்டர் பண்ணுறதுல வந்து அவங்க கொஞ்சம் நிறுத்திக்கிடுவாங்கல்ல அப்படிங்கிறக்காண்டி இந்த இன்ஸ்டியூஷன் ஸ்டார்ட் பண்ணதை ஃபீமேலுக்கு மட்டும் ஆரம்பித்தேன். இன்ஸ்டியூஷன் ஆரம்பிக்கணுங்கிறது வந்து ஒரு இதான் நடந்தது. பட் அது ஒன்லி ஃபார் ஃபீமேல் அப்படிங்கிறத வந்து இந்த பர்பஸ்க்காக தான் நான் அதை ஸ்டார்ட் பண்ணேன். அது வந்து சக்ஸஸ் ஆச்சு. இப்போ வரைக்கும் ஒரு குறைஞ்சது ஒரு 20,000 ஸ்டூடெண்ட்டுங்க வந்து படித்து வெளியே போயிருப்பாங்க.
கண்டிப்பா சார்.